வாழ்க வளமுடன். நாம் இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க இருக்கோம். திருமந்திரத்தில் pranayama அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய பாடல் தான். இந்த பாடலுடைய விளக்கம் இன்னைக்கு வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்றதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். இப்போ அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்த்தலாம். வளியினை வாங்கி வயத்தில் அடக்கி பளிங்கொத்து காயம் பலிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனுமாமே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலோட ஃபர்ஸ்ட் வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வலியினை அப்படின்ற சொல்லியிருப்பாங்க. வலி அப்படின்றத கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ காற்று அப்படின்னு எல்லா பேருமே எடுத்துக்குவாங்க. காற்று அப்படின்றது வலிக்கு அடுத்த ஸ்டெப்பு. விண்வெளி அப்படின்ற அந்த ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, வெறுமனே எதுவுமே இல்லாத வெறும் இடமான வெற்றிடம் அப்படின்ற ஒரு நிலையில அசையாது இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிலை. ஆற்றல் அப்படின்றது அசையாமவும் இருக்கும். இப்போ நாம வந்து ஆற்றல் மிக்கவன், இந்த மனம் அப்படின்றது வந்து அசையக்கூடிய தன்மையில எண்ணங்களோட பயணம் பண்ணக்கூடிய தன்மையிலையும் இருக்கு. எண்ணங்கள் அற்ற நிலையில தூங்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் அற்ற நிலையிலையும் இந்த உயிர் மனதோட உடலோட ஒன்றி இருக்கு பாருங்க. இது போல இந்த வெளியோட வலி அப்படின்றது ஒன்றி இருக்கக்கூடிய இருப்போட இருப்பா இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதுவே இயக்கத்துக்கு வரும்போது தான் காற்றா மாறுது. நான்கு விதமான காற்றா மாறும். வலி, அதாவது தென்றல், புயல், இது போன்ற ஒரு நாலு விதமான காற்றுக்கு வந்து அது வசப்படும். இந்த வலி அப்படின்றது இயக்கத்துக்கு வரும்போது காற்றா மாறுது. இந்த வலியை தான் இங்க சொல்றாங்க, வலியினை வாங்கி வெளிக்கு போய் அந்த வலியை வாங்கக்கூடிய தன்மை. வெளி அப்படின்றது எல்லா இடங்கள்லையும் அந்த ஸ்பேஸ் அப்படின்றது எங்க வேணாலும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கு. அதுக்கு நீ இங்க எங்கேயோ போய் வாங்கணும் அப்படின்ற கணக்கு கிடையாது. நீங்க உங்களுக்குள்ள பயணம் பண்ணி செல்களில் நுழைஞ்சு ஆட்டம் அப்படின்றதுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, அதுவும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஸ்பேஸும் ஒரே தன்மை கொண்டதான். ஸோ நீங்கள் இங்கிட்டு பார்த்தாலும் ஒன்று தான், உள்நோக்கி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்றில் போய் பார்த்தாலும் ஒன்று தான். அதில் அசையா நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிலையை தான் வலின்னு சொல்லுவாங்க. அந்த வலியை வாங்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்னா, அந்த pranayama அப்படின்றதுல இப்போ நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, அந்த உடலை அசைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மூச்சு வாங்கும்போது தானாகவே தெரியும் இந்த உடல் அப்படின்றது இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும், மனம் அப்படின்றதும் இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றதை கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை தொட்டு வரக்கூடிய எண்ணங்கள் அப்படின்றது போல் நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நீடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த pranayama இல்லை, இந்த பயிற்சியை தொட்டு, அதாவது உடற்பயிற்சி செஞ்சு உடலை வலுவாக்கி பிராணாயாமத்துக்கு தகுதிப்படுத்தி அந்த பிராணாயாமத்தில் ஒரு நுணுக்கமான நிலைக்கு உள்ளே போகும்போது தியான நிலை அப்படின்றதோட இந்த pranayama இணையும். அந்த டயத்தில் இந்த உடல் அப்படின்ற இயக்கமும் ரொம்ப அமைதியான ஒரு தன்மைக்கு, ஏன்னா நம்ம ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு போய் ஒன்றை வாங்கணும் அப்படின்னம்னா, இப்போ உதாரணத்துக்கு மளிகை பொருள் உங்களுக்கு வேணும்னா மளிகை கடைக்கு போகணும், மருந்து பொருள் உங்களுக்கு வேணும்னா மருந்து கடைக்கு போகணும். அப்போ வலியினை வாங்கி இருக்கக்கூடிய இருப்புல இயக்கம் இல்லாது இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிலை அப்படிங்கும்போது இங்கே நம்மக்கிட்ட ஒரு ஆற்றல் என்ன இருக்குன்னா, இந்த உடல் அப்படின்றது நமக்கு ஈஸியாக தெரியும். இந்த உடலை தொட்டு இயங்கக்கூடிய மனம். இப்போ நான் வந்து ஏதோ ஒரு அனுபவத்தில் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த மனமும் உடலும் நமக்கு ரொம்ப பரிச்சயமானது. இது ரெண்டுமே இப்போ வந்து அளப்பரிய ஆற்றல் மிக்க நிலையில இயக்கத்துல இருக்கிட்டு இருக்கு. இருக்கக்கூடிய இருப்போட இது ரெண்டும் இணையணும். அதுக்காக தான் உடற்பயிற்சி செஞ்சு, ஏன்னா நீங்க ஒரு நாள் முழுக்க ஒரு 8 மணி நேரம் ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறேன், இல்லாட்டினா ஒரு 50 கிலோமீட்டர் ஓடுங்க அப்படின்னு சொன்னா கூட மனிதனால அதை செய்ய முடியும். பட் அந்த 50 கிலோமீட்டர் ஓடக்கூடிய, வெறும் 5 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு நேரத்துக்கு கூட அமைதியாக அசையாமல் உட்காருங்கன்னு சொன்னால் அது முடியாத காரியம். ஏன்னா இந்த உடலையும் மனதையும் இயக்கும் நிலையில இருந்து இயங்கும் நிலையிலிருந்து இருக்கக்கூடிய இருப்பு நிலையான உன்னோட இணைச்சி அமைதியாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலேயே உங்களுக்கு ஈஸியாக புரிய வரும். கண்ணை மூடி கம்முன்னு உடலை கூட அமைதியாக ஒரு அரை மணி நேரம் உட்கார வைக்கலாம். ஆனால் அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த மனம் இருக்கே, வேலை செய்யும் போது ஓடின ஓட்டத்தை காட்டிலும் அதிகப்படியான ஓட்டம் ஓடி இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு அந்த இருப்போட இணைஞ்சு இருக்கக்கூடிய ஆற்றல் நிலை, இயக்கமற்று இருக்கக்கூடிய ஆற்றல் நிலை. இப்போ சக்தின்றது மிகப்பெரிய ஆற்றல்னு தெரியும், ஆனால் அது சிவத்தோட சேர்ந்துருக்கும் போது யோகத்தோட இணைஞ்சிருக்குல்ல, அது போல இருக்கக்கூடிய இருப்போட இருக்கக்கூடிய வலியின் ஃப்ரீக்வன்சிக்கு நாம் இந்த உடலை தயார்படுத்தணும், மனதை தயார்படுத்தணும். உடலுக்கான உடற்பயிற்சி, மனதுக்கான அகப்பயிற்சி அப்படின்றத கொடுத்து இந்த பிராணாயாமத்தோட தவம் அப்படின்ற அந்த மெடிடேஷன் இணைஞ்சிருக்கும் போது நாம் இயங்கக்கூடிய நிலை. இப்போ உதாரணமாக நாம் வந்து தினமுமே இந்த நிலையில் இணைஞ்சு தான் இருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் அப்படின்றது ஒரு அடக்கமான நிலைக்கு போயிடும். மனம் அப்படின்றதும் ஓரளவு பகலில் இருக்கிறத காட்டிலும் ஒரு அடக்கமான நிலைக்கு போயிடும். அந்த இருப்போட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும்போது உங்கள் உடல் அப்படின்றது எவ்வளவு புத்துணர்ச்சி ஆகுது. எந்த வேலை பார்த்துட்டு போனாலும், எந்த ஒரு ஒர்க்கு சங்கடப்பட்டு கவலைப்பட்டு துக்கத்தோடு இருந்தாலும் காலையில் எந்திரிக்கும் போது எதுவுமே ஞாபகத்தில் டக்குன்னு வராது. ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்போம்ல, நம்மளை நாமளே புதுப்பிச்சுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது இன்னைக்கு நம்மக்கிட்ட தூக்கமாக தான் இருக்குது. பட் அது நம்மளுடைய விழிப்புணர்வில் இல்லாமல் இருக்குது. அன்கான்சியஸ்னஸில் தான் நம்ம வந்து தூக்கத்துக்கு போகிறோம். அங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்னே தெரில. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உடலுக்கு சக்தி கொடுக்குறோம், இந்த மனதுக்கு சக்தி கொடுக்குறோம். மறுநாள் முழுக்க ஓடுறதுக்கான ஒரு பவரை அந்த தூக்கத்திலிருந்து தான் எடுக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய தூக்கத்தில் தூங்காமல் தூங்கி அப்படின்ற ஒரு நிலையை தான் இங்கே வலியினை வாங்கி நீங்கள் இந்த நிலையிலிருந்து அந்த வலியின் ஃப்ரீக்வன்சிக்கு இந்த உடலையும் மனதையும் தயார்படுத்தி உங்களை ஒரு பயிற்சியில் இணைச்சிக்கும் போது அதை வாங்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்ககிட்ட வரும். ஏன்னா நீங்கள் வெளிக்கு போயிட்டீங்களே, அதனால வலியை வாங்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்ககிட்ட இயல்பாகவே உண்டாகும். அந்த நிலையில அதை உங்களுடைய வயத்தில் அடக்கில் அப்படின்னு சொல்றாங்க. வயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவன் என் வயப்பட்டுட்டான், அவன் உன் வயப்பட்டுட்டான், கோபத்தின் வயத்துல அவன் இருக்கான் அப்படின்றது போல சொல்லுவோம்ல. நாம கையாளக்கூடிய தன்மை, அமைதியின் வசமுடா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கோபத்தின் வசமுடா அவன், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான்டா அப்படிங்கிற அது போல இந்த வலியினை வாங்கி உங்களுடைய வயம், உங்களுடைய கையாளும் தன்மையில, இப்போ வந்து நான் வந்து வலியை வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா தூங்குனா மட்டும்தான் முடியும். இப்போ வந்து எனக்கு சோர்வு வந்துருச்சு, ஒரு வேலை பார்த்து வந்து டயர்டாயிட்டேன், இல்லாட்டினா ஏதாவது ஒரு அன்கான்சியஸ் லெவலுக்கு போயிட்டேன் அப்படின்னா என்னன்னு புதுப்பிச்சுக்கிறதுக்கு இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே தன்மை அப்படின்றது என்ன கையாளாம பேசாம கிடக்க விடக்கூடிய ஒரு தன்மை தான். கையாலாகாத தனம்னு சொல்லுவாங்க அந்த தூக்கத்தை. எப்பவுமே தூங்கிட்டு இருக்கான்டா, சோம்பேறி மாட்டான், எதுவுமே அவனுக்கு தெரிய மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தூக்கத்துல போய் தான் நம்மளை நாம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். அந்த நிலையில இருந்து உங்களுடைய வயம், உங்களுடைய கையாளும் திறன்ல உங்களை நீங்களே புதுப்பிச்சுக்கக்கூடிய புத்துணர்ச்சியை பெறக்கூடிய வகையில நீங்க உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கணும். அதுக்கான பயிற்சி முறைகள்ல நீங்க பயணப்பட கத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்க வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எப்பயோ ஒரு தடவை நடக்கிறது இல்லை. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க 24 மணி நேரத்துக்கு எவ்வளவு நேரம் அமைதியான நிதான நிலையில இருக்கும் அப்படின்றது நமக்கே தெரியாது. நம்ம உடல்ல எந்த மாதிரியான இயக்கங்கள் நம்மக்கிட்ட இயக்கத்துல இருக்கு அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. நம்மளை பத்தின கவனமே நம்ம கிட்ட வந்து முழுசா இல்லாம தான் இருக்கு. புற உலகத்துல தான் உருண்டு பரண்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்துல இவன் அதுக்குள்ள அடக்கம் ஆயிட்டான்டா, அதை பத்தின முழு அறிவும் அவனுக்கு தெரியுதுடா அப்படின்றது போல அதை கையாளக்கூடிய தன்மை அப்படின்றது உங்ககிட்ட எப்பவுமே அடக்கமாகி இருக்கணும். அது உங்களுடைய தன்மையில நீடிச்சு இருக்கணும். அதை தான் ஃபர்ஸ்ட் வரியில வலியினை வாங்கி வயத்தில் அடக்கின்னு சொல்றாங்க. பளிங்கொத்து காயம் பலிக்கினும் பிஞ்சாம். பளிங்கொத்து அப்படின்றது இந்த உடல் அப்படின்றது அற்புதமான நிலை. அது ஒரு அழகா தூய்மையோட இருக்கக்கூடிய ஒரு பளிங்கி போல இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா அது கொத்து கொத்தா இருக்கு. இந்த பளிங்கி அப்படின்றது வந்து அழகா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கணும் அப்படின்னம்னா சில்லு சில்லா செதஞ்சு போயிடும். ஒரு இடத்துல நோய்வாய்ப்பட்டு அல்லது முதுமை அடைஞ்சிச்சுன்னா அதை தொட்டு உடல் முழுக்க அந்த நிலையை வந்து அதனால உருவாக்கிக்க முடியும். இப்போ முதுமை அப்படின்றது நம்மக்கிட்ட வந்துருச்சு, ஒரே ஒரு நரமுடி வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த முடியும் நரமுடி ஆகுறதுக்கான ப்ராசஸ் அங்கே நடக்க ஆரம்பிச்சிடும். அதே டைம் ஒரே ஒரு செல் மட்டும் அழியா நிலையான அக்னி செல்லா மாறிடுச்சு அப்படின்னா கூட அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்லும் அந்த நிலைக்கு நகர்த்தப்படும். இப்போ உதாரணத்துக்கு கேன்சர் பாருங்க, சின்னதாக ஒரு இடத்துல தான் உருவாகும். ஆனால் அதை தொட்டு உடல் முழுக்க பரவக்கூடிய தன்மையில இருக்குல்ல, அது போல இந்த பளிங்கி போல அழகா இருந்ததுன்னா ஒட்டுமொத்தமாக பளபளன்னு இருக்கும். அடிச்சு நொறுக்கணும்னா சில்லு சில்லா அந்த உடைக்கிற இடம் மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் சிதைச்சு சில்லு சில்லா அப்படியே செதற வச்சிரும், செதில் செதிலாக போயிடும். அதுபோல் எந்த இடத்துல என்ன நிகழுதோ, எந்த தன்மைக்கு நீங்கள் கொண்டு போறீங்களோ அதை தொட்டு உடல் முழுக்க அதே தன்மையில இருக்கும். அதனாலதான் பளிங்கொத்து அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. பளிங்கொத்து காயம், இந்த உடலானது பளிக்கினும் முதுமை அடைஞ்சிருந்தாலும் அழுகிய நிலைக்கு போகக்கூடிய தன்மைக்கு நகர்ந்திருந்தாலும் இந்த வாழ்க்கை எந்த நிலையில இருந்தாலும், இப்ப இளமை பருவத்துல இருந்து இதை நம்ம கையாண்டா பரவாயில்ல. சப்போஸ் நாம வந்து ஒரு 50 வயசு 60 வயசுல நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போது தான் இந்த ஒரு அறிவெல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னாலும் கூட பலிக்கினும் பிஞ்சாம்னு போட்டிருப்பாங்க. ஒரு சில புத்தகத்துல பிஞ்சரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரெண்டுமே ஒரு தன்மை கொண்டுதான். பிஞ்சு அப்படிங்கிறது வந்து திரும்ப இளமை நிலை அப்படின்ற ஒரு ஆற்றல் நிலையை தான் உங்ககிட்ட கொடுக்கும். உங்க உடல் அப்படின்றது பல பலன்னு மினுக்கிற அளவுக்கு இருந்தாலும் அந்த முதுமை அப்படின்றது திரும்ப ரிட்டர்ன் ஆகுதோ இல்லையோ, சின்ன வயசுல இருக்கக்கூடிய அந்த மூச்சின் தன்மை முதுமை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றோம், எந்த வேலை பார்த்தாலும் மூச்சு இழப்பு வாங்கிரும், அதுல தொடர்ந்து நீடிக்க முடியாது, ஆற்றல் மிக்க நிலையில இயங்க முடியாது. பட் சின்ன வயசுல நாம வந்து ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னோம்னா நீடிக்கக்கூடிய தன்மை, அந்த ஆற்றல் அப்படின்றது நம்மக்கிட்ட வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த இயக்கம் அப்படின்றது சீரா இயக்கத்திலே இருக்கும். நாமெல்லாம் நிறுத்தணும்னு நினைக்கும் போது தான் நிறுத்துவோம். பட் அதுவே முதுமை வந்துருச்சு அப்படின்னா நாம ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடணும்னு நினைச்சா கூட ஒரு 10 ஸ்டெப் ஓடினதுக்கப்புறம் நமக்கு மூச்சு வாங்கிரும். அந்த இழப்பு அப்படின்றது நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாம திரும்ப ஜென்ரேட் பண்றதுக்காக அது இயக்கத்துக்கு போயிடும், நம்மளை வந்து அமைதிப்படுத்திடும். அப்படி இல்லாம சின்ன வயசுல இருக்கக்கூடிய அந்த மூச்சு காத்து உடனே உடனே நம்மக்கிட்ட ஆற்றலை ஜென்ரேட் பண்ணுதுல, அந்த பிஞ்சரம் அப்படின்னா மூச்சு காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த பிஞ்சான அந்த இளமை பருவத்துல இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றின் தன்மை நம்மக்கிட்ட எப்பவுமே நீடிக்கும். எப்ப அப்படின்னா வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்து காயம் பலிக்கினும் பிஞ்சரம். இந்த நிலையில என்ன நடக்கும் அப்படின்றதான் தெளிய குருவின் திருவருள் பெற்றால். இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஆரோக்கியமா இருப்போம், என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்ற ஒரு தன்மையில தான் இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருப்போம். பட் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த உடல்ல வந்துருச்சு, வலி அப்படின்றது வந்துருச்சுன்னா அந்த வலி நீடிக்கும் போது நமக்குள்ளேயே பயம் பதட்டம்லாம் வந்துடும். இந்த பயம் பதட்டம்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாத்தையுமே இந்த மனசு நம்ப ஆரம்பிச்சிரும், யோசிக்க ஆரம்பிச்சிரும். ஐயோ இதாயிருமோ அதாயிருமோன்னு நினைச்சு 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 அந்த தன்மையவே நம்மளுடைய வாழ்க்கையாகவும் மாத்திரும். அப்படியே அந்த நோய்வாய்ப்பட்ட நிலை, அந்த வலி அப்படின்றது நோயா மாறும், அந்த நோய் அப்படின்றது நீடிக்கக்கூடிய நிலையில மரணமா மாறும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெளிய குருவின் முழுமையான நிலையில வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குரு அப்படின்னாவே இருளை போக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான நிலை. அந்த நிலை முழுமையாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அகற்றக்கூடிய திருவருள் பெறக்கூடிய தன்மைக்கு நாம் வந்து முன்னாடி செஞ்ச பயிற்சியின் மூலமாக வலியினை வாங்கி வயத்தில் அடக்கும் போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கு. எந்த ஒரு இருளும் நம்மக்கிட்ட பயம் வந்தால் கூட ஆற்றல் மிக்க, சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எதுக்குமே நம்ம பயப்பட மாட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஆற்றல் நிறையா இருக்கிறதுனால பார்த்துக்கலாம்டா போகலாம் அப்படின்னு போவோம். ஆனால் வயசாக ஆக என்ன நடக்கும்னா, சின்ன வலி வந்தால் கூட இந்த நோயாக இருக்குமோ, அந்த நோயாக இருக்குமோ, இந்த பிரச்சனையாக இருக்குமோ, அந்த பிரச்சனையாக இருக்குமோன்னு பயந்து பயந்து அந்த வலி அப்படின்றத நோயாக மாற்றுவோம். நோய் அப்படின்றத மரணத்துக்கே கொண்டு போகக்கூடிய தன்மையில தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது போன்ற பயம், ஏன்னா இருள் அப்படின்றதுல என்ன நடக்கும், ஒருத்தனை இருட்டுக்குள்ள கொண்டு போய் விடுங்க, அவன் என்ன பண்ணுவான்னா பயம் வந்துடும், பதட்டப்பட ஆரம்பிச்சிருவான். இந்த நிலையை முழுசா நீக்கக்கூடிய, முழுமையா நம்ம கிட்ட இருந்து அகற்றக்கூடிய திருவருள். திரு அருள் அப்படின்னா அருள் வந்துருச்சுடா, ஆறாம் பாடுற ஆற்றல் மிக்க ஒரு ஆளா மாறிட்டான் பாடுறா அப்படின்னு சொல்றோம்ல. இந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது அவங்க படுக்கு சாமி வந்து ஆடிட்டாங்க அப்படின்னா அருள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அருள் அப்படின்னாவே நம்ம கிட்ட வந்து எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க அபரிவிதமான ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த நிலை உங்ககிட்ட ஏற்பட்டாலும் அந்த வலி எப்படி இருப்போட அமைதியா இருக்கோ அந்த அமைதியின் தன்மையில எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அழகா கையாண்டு அதை கடந்து போகக்கூடிய ஒரு மனநிலை. மனநிலைன்னு மட்டும் இல்லை, அந்த மனம் அப்படின்றதும் ஒரு அடக்கமான அமைதியான இருப்போட இணைஞ்சிருக்கக்கூடிய நிலையில ஆற்றல் மிக்க ஒரு அறிவின் நிலையில செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால எந்த ஒரு நிலையும் அந்த பயம் பதட்டம் அப்படின்ற நிலையே இருக்காது. எந்த நிகழ்வு வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அதை கடந்து போக ஆரம்பிச்சிருவீங்க. அது உடல் ரீதியா இருந்தாலும் சரி, மன ரீதியா இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வு உங்ககிட்ட நிகழும் அப்படின்றதான் இங்க அற்புதமா வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனும் ஆமே. இது ரொம்ப நுட்பமான ஒண்ணு. இதை பத்தி பேசணும் அப்படின்னம்னா ரொம்ப பெருசா பேசிக்கிட்டே போகலாம். பட் சிம்பிளா நான் சொல்லிடுறேன். ஏன்னா வலியினும் வேட்டு, அந்த வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்றது இயக்கமற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைதியில உங்களை நிறைச்சிக்கும் போது, இணைச்சிக்கும் போது வலியினும் வேட்டு அப்படின்னம்னா வேட்டு சத்தம்னு சொல்லுவாங்க. சத்தத்துக்கு இன்னொரு பேர் தான் நாதன். நாதன் அப்படின்னாவே நம்ம முழுமை நிலை, ஆதி நிலையான ஒரு பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் அப்படின்ற ஒரு நிறைந்த நிலை. அந்த வலியினும் வேட்டு அமைதி நிலையிலையும் இருக்கக்கூடிய ஆனந்த நிலையான நாதனின் தன்மேல இணையக்கூடிய நிலையில வலிமை பெற்றவனா நீங்க மாறிக்கிட்டே இருப்பீங்க. அவன் அழிவற்றவனா இருக்கான்ல, அது போல இந்த நிலையில நீங்களும் அழியக்கூடிய இந்த உடல், மனம், உயிர் அப்படின்ற நிலையில இருந்து உங்களை நகர்த்தி நகர்த்தி அழியா நிலையான நாதனின் தன்மையில உங்களை வலிமையான ஒரு ஆளா இணைச்சிக்குவீங்க அப்படின்றது போலதான் அவங்க வந்து அங்க மீன் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலுடைய அர்த்தம் என்னுடைய தன்மையில, என்னுடைய வாழ்க்கை பயணத்துல இதை படிக்கும்போது இதை தான் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த தகவல் பற்றிய முழு கருத்துக்களும் உங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கும் அப்படின்றத நம்பி தான் நான் இதை சொல்றேன். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.